அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளை நாம் ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் தினமாக கொண்டாடி மகிழ்கிறோம். இது பார்த்திங்கன்னா நாலாம் தேதியே எடுத்த ஃபோட்டோ. அஞ்சாந்தேதி மிலாடி நபி லீவ் அப்படிங்கிறனால நாலாம் தேதியே எங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸ் டே கொண்டாடணும். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து ரெண்டு மாணவிகள் சாக்லேட்டு பூவெல்லாம் கொடுத்தாங்க. மேட்டூர் ரோட்டரி கிளப்லேருந்து வந்து சிறப்பாசிரியர் விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது என்ன எனக்கு கொடுத்து கௌரவிச்சாங்க. அந்த ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சான்றிதழ் பொன்னாடை போர்த்தி ஒரு சான்றிதழ் கொடுத்து ஒரு அன்பளிப்பு கொடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் டே அன்றைக்கி வெற்றி சிறகுகள் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லக்கூடிய அறக்கட்டளை எனக்கு நல் வழிகாட்டி ஆசிரியர், சமூக சேவக ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விருது வந்து கொடுக்கறதுக்காக என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே நான் போயிருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா பொன்னாடை போர்த்தி என்னை கௌரவித்து எனக்கு விருது கொடுத்தாங்க. இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா நான் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருதுக்கு நான் விண்ணப்பித்திருந்தேன். அதுக்குரிய ஃபோட்டோ முன்னாடி ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ஃபோட்டோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க பாருங்கள். இப்போ தான் நான் வந்து அந்த விருது வாங்கிட்டுருக்கேன். ஆசிரியர் பாஸ்கர் அப்படிங்கிறவர் தான் ரொம்ப சிறப்பாக நடத்தி இந்த ஏற்பாடு செஞ்சுருந்தார். இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வாங்குவதற்காக நான் ஏற்பாடு செய்திருந்த ஆல்பத்தின் முன்பகுதி, கருத்துருக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு ஃப்ரண்ட்டு பேஜ் நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பித்திருந்தேன். அதனுடைய முதல் பக்கம்தான் இது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி வந்து எனக்கு விருதுகள் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய பேரை அதில் முன்னிலைப்படுத்தி என்னை கௌரவித்து விருதுகள் வழங்கி சிறப்பாக பேசினாங்க. அது ரொம்ப எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் லஞ்ச் எல்லாமே பத்மவாணி காலேஜில் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஓமலூர் பக்கத்தில் டோல் இருக்கு இல்லையா, அங்கே பத்மவாணி கலை கல்லூரியில் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து மதியம் லஞ்செலாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு. ஷீல்டு கொடுத்தாங்க, சான்றிதழ் கொடுத்தாங்க, பொன்னாடை போத்துனாங்க, எங்களை பற்றி சிறப்பாக பேசினாங்க. நாங்கள் வந்து சிறப்பாக டீச்சர்ஸ் டே பற்றி பேசினோம். நாங்கள் படித்த அந்த பள்ளியுடைய பெருமைகள், அவங்கள ஆசிரியர்களெல்லாம் நினச்சி நினைத்து நினைவு கூர்ந்து அவங்கள பற்றியும் பேசினோம். இது வந்து எனக்கு போர்த்தப்பட்ட பொன்னாடை ரொம்ப நல்லா இருந்தது. சாஃப்டாக கிளாத் நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மன நிறைவோடு விருதுகளை வாங்கிட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகிடுச்சு. அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை மறுபடியும் கூறி அன்புடன் இந்த காணொலியை முடிக்கிறேன். இது பாருங்கள், வகுப்பறையில் என்னோடய கிளாஸ் பசங்க நல்லா போர்டில் எழுதி போட்டு ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி பூரா நாலாந்தேதி பூரா கொண்டாடினாங்க. இதுதான் நான் விருது வாங்கக்கூடிய அந்த நிகழ்வு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Happy teachers day.